ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிள்ளைங்களுக்கெலாம் லீவ் விட்டாச்சு, வீட்டில் தான் இருப்பாங்க. அவங்க எல்லாம் நம்மக்கிட்ட ஸ்நாக்ஸ் கேட்டு தொந்தரவு பண்ணுவாங்க. அதுக்காக நம்ம பேக்கரிக்கெலாம் போக வேணாம். இந்த ஈஸியான மஃபினை சூப்பராக செஞ்சிடலாங்க. ஒரு முட்டையிலேயே 10 மஃபின் செஞ்சிடலாம். இதை நீங்கள் சேல்ஸுக்கும் பயன்படுத்தலாங்க. உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டு விற்கிதோ அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈரம் இல்லாத ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரூம் டெம்பரேச்சரில் உள்ள முட்டை 1 சேர்த்துக்கோங்க. அதோட நம்ம ஜீனி 100 கிராம் சேர்க்கணும். ஜீனியும் முட்டையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நுர பொங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணுங்கள். 3 நிமிஷம், 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நுர நல்லா பொங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணுங்கள். ஜீனியும் நல்லா மிக்ஸ் ஆகி இருக்கணும், கரைஞ்சி இருக்கணும். அதுதான் இதோட கரெக்டானதுங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இதை நல்லா நீங்கள் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் பால், அப்போ காய்ச்சி ஆற வச்ச பால் 125 ml எடுத்துக்கோங்க. 100 கப், அது 100 ml cup. அதில் ஒரு கப் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு 25 ml சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிடுங்க. இதை பீட் பண்ணதுக்கப்புறம் வாசனை இல்லாத எண்ணெய், தேங்காய் எண்ணெய், கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், அதை மாதிரி வாசனை எதுவும் இல்லாமல் ரீஃபைண்ட் ஆயில் இருக்கும் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கோங்க. 60 ml. இதில் மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியங்க. எண்ணெய், அதுக்கப்புறம் Vanilla Essence 1 டீஸ்பூன், ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு பீட் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பீட்டரை ஒரு ஓரமாக வச்சுட்டு இதில் ஒரு ஜல்லடை வச்சு அதில் maida 180 gram, baking powder half teaspoon, baking powder half teaspoon, salt 1/4 teaspoon. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா ஜலிச்சிடலாம். டைரெக்டாகவே நம்ம அந்த முட்டை மிக்ஸில் சேர்த்துடலாங்க. இதை மாதிரி நம்ம ஜலிச்சு எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம பீட்டரை வச்சு அப்படியே பீட் பண்ணோம்னா அந்த மாவுலாம் பறந்துடும். அதுக்காக நம்ம ஸ்பேச்சுலா வச்சு இதை மாதிரி ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். மேலே இருக்கிறது மாவு அந்த முட்டையோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி பார்த்து கொடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம பீட்டரை வச்சு நல்லா பீட் பண்ணிப்போம். மாவு எல்லாம் கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஹை ஸ்பீடில் போடக்கூடாதுங்க, ஃபஸ்ட்டு ஸ்பீடில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய்லாம் கலந்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஹார்டாகிடுங்க கேக்கு. அதனால் ஃபஸ்ட்டு ஸ்பீடில் போட்டு நல்லா ஆனால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சுற்றி எல்லாத்தையும் வழித்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு வாட்டி பீட் கொடுத்து எடுத்துக்கோங்க.
இப்போ இதை நம்ம CUP CAKE tray இருக்குது இல்லைங்களா, அதில் தான் லைனர் வச்சு நம்ம இதை ஊற்றி எடுத்துக்க போகிறோம். அதுதான் கொஞ்சம் கஷ்டமான வேலை, மற்றபடி பாக்கி எல்லாமே ஈஸி. நம்மளோட பேட்டர் ரெடி ஆகிட்டு இப்போ இந்த ட்ரேயில் CUP CAKE லைனர் போடுறேன். இது குட்டி கேக்குங்க, இது ஓரளவு பெருசு. இந்த லைனரையும் போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட லைனர் இல்லைன்னா டீ கப் இருக்கும் இல்லைங்களா, அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதில் முக்கால் பாகம் அளவுக்கு தாங்க நீங்கள் மாவு ஊற்றணும். இது குட்டியானது. இப்போ இதில் நீங்கள் இதை மாதிரி ஒரு கரண்டி இல்லைன்னா கப் எடுத்து அதில் முக்கால் பாகத்துக்கு நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. அந்த லைனரில் முக்கால் பாகம் இருக்கணும், ஃபுல்லாக ஊற்றக்கூடாதுங்க. ரொம்ப கேக் வந்து அப்புறம் வழிஞ்சா மாதிரி வந்துடும். இதை மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருக்க அளவு ஒரு 10 லைனர் ஊற்றுற அளவுக்கு இருக்குங்க. இப்போ எல்லாத்துலேயும் ஊற்றி எடுத்தாச்சு. இதை நீங்கள் 10 நிமிஷம் 180 டிகிரி ப்ரீஹீட் பண்ண அவனில் 25 நிமிஷம் 180 டிகிரியில் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணியிருக்கணும் 180 டிகிரியில். அதையே பேக் பண்ணுற டைம் 25 நிமிஷம் 180 degree. Top and bottom lid ஆனில் தான் இருக்கணும். இப்போ இதை நம்ம பேக் ஆகிட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள், எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், நம்மளோட மஃபின்லாம் பக்காவாக இருக்குங்க. இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம டீமோல்ட் பண்ணணும். இல்லைன்னா லைனர்லேயே ஒட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. வெடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க, இதுதான் இதோட ஸ்ட்ரக்சரு. இப்போ இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதை மாதிரி அந்த லைனரில் ஒட்டாமல் வந்திருந்தால் நம்மளோட மஃபின் பக்காவாக இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. சூப்பராக இருக்குங்க இந்த மஃபின்னு. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி. மாவு நம்ம மிக்ஸ் பண்ணுறது தான் இதில் டைம் பேக் ஆகிறது, அவ்வளோதாங்க. நல்ல டேஸ்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும். மில்க்லாம் சேர்த்துருக்கறதால பக்காவான ஒரு டேஸ்ட்டுங்க. இதில் நீங்கள் ஆயில் ஊற்ற எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா பட்டரை உருக்கிட்டு ஆற வச்சு அதே அளவு சேர்த்துக்கோங்க. மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம். கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்தால் தான் நீங்கள் மஃபின் இந்த அளவுக்கு வரும். டேஸ்ட் வைஸ் பக்காவாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை சேலுக்கு தாராளமாக கொடுக்கலாங்க. விரும்பி வாங்குவாங்க. ஒரு தடவை சாப்பிட்டாக்கா மறுபடி மறுபடி நம்மளை தேடி வந்து வாங்குவாங்க. இது வந்து ரேட் வந்து நீங்கள் உங்கள் ஏரியாவில் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப குட்டியாக இருக்கிறதுக்கு ஒரு ரேட்டு, கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுக்கு இன்னொரு ரேட் அப்படிங்கிற மாதிரி வச்சு நம்ம சேல் பண்ணலாங்க. சூப்பரான ஒரு பிஸ்னஸ் இந்த ஹோம் பேக்கிங் பிஸ்னஸ் தான். கண்டிப்பாக எனக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிறவங்க கூட தாராளமாக இந்த பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம். நோ ஃபெயிலியர், ஃபெயிலியராக சான்ஸே கிடையாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமான முதலீடு தான், ஆனால் லாபம் நிறையங்க. நீங்கள் எடுத்த உடனே நிறைய பல்காக வாங்கி எல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி மூவ் ஆன் ஆக ஆக நீங்கள் அடுத்தது செஞ்சு சேல் பண்ணலாங்க. போய் டப்பு டப்புன்னு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.